என் ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கும் என்கிறார் இயேசு. நீங்களும் நானும் இயேசுனுடைய மந்தையை சார்ந்தவர்களா? கடவுளுடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோமா அல்லது செவி கொடுத்திருக்கிறோமா? கேட்கிறது என்பது ஆங்கிலத்தில் ஹியரிங் என்று சொல்வார்கள். லிசனிங் என்ற இன்னொரு வார்த்தை இருக்கிறது. அது கவனமோடு செவி மடுக்கிறது, அதற்கு பதிலளிக்கிறது. கடவுளுடைய வார்த்தை நமக்கு எப்படியெல்லாம் அறிவிக்கப்படுகிறது? விவிலியத்திலிருந்து நாம் வாசிக்கலாம், அல்லது நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்திலே கூர்ந்து கவனித்தால் அங்கே கடவுள் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது ஒரு பழக்கம்தான். எங்கே நமக்கு கடவுள் பதிலளிக்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சியின் மூலம் நாம் கடவுளுடைய பிள்ளையாக இருக்க முடியும். இந்த பயிற்சி இல்லாதவர்கள் தான் கடவுள் என்னிடம் பேசுவதில்லை, நான் எங்கே கேட்கிறேன், கடவுளுக்கு எனக்கு செவிசாய்ப்பதில்லை என்றெல்லாம் புலம்ப ஆரம்பித்து விடுவோம். யோசித்து பார்ப்போம். எங்கே கடவுளுடைய குரல் நமக்கு அறிவிக்கப்படுகிறது, அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கிறதா, நாம் கடவுளுடைய பிள்ளையாக இருக்க விரும்புகிறோமா? இப்படி நிறைய கேள்விகளை கேட்டுக்கொள்கிற பொழுது, அமைதியாக நாம் வேண்டுதலிலே அமர்ந்திருக்கிற பொழுதோ, நமது மனசாட்சி மூலமாகவோ, ஒரு சில சமயங்கள் நல்ல மனிதர்கள் மூலமாகவோ கடவுள் பேசிக்கொண்டே இருப்பார். நம்முடைய நலன், நம்முடைய மீட்பு, அதுதான் அவருக்கு முக்கியம். அதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு தொடர் உரையாடல் நடந்து கொண்டே இருக்கும். இயேசுக்குரிய ஆடுகளாக இருப்போம். இந்த முதல் வாசகத்திலே பேதுரு தூயாவியினார் வழியாக பல்வேறு விதத்திலே கடவுள் அவர்களுக்கு வெளிப்படுத்தி புற இனத்தாரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள எந்த தடையும் இல்லை என்பதை தெரிந்து கொள்கிறார். அது ஒரு விதத்திலே கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தல் தான். தொடக்க கால திருச்சபையிலே அதிலே நிறைய நம்பியிருந்தார்கள். கடவுளுடைய வழிநடத்துதலை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள், அதன்படி வாழ்ந்தார்கள். நாமும் முயற்சி செய்யலாம். அந்த பயிற்சியிலே வெற்றி பெறுவோம். கடவுளுடைய வழிநடத்தலை ஏற்றுக்கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.